வெளிநாடுக்கு போவேனா போக மாட்டேனா, அந்த வாய்ப்புகள்லாம் எனக்கு எப்போ கிடைக்கும், இந்த மாதிரி விஷயங்கள். சரியான தூக்கம் இல்லை சார், அப்போ என்ன பண்ணுறது, அப்போ எனக்கு விமானத்தில் வேலை கிடைக்குமா, கப்பல் துறையில் வேலை கிடைக்குமா, இதெல்லாம் எதிர்பார்த்துன்னு இருக்கக்கூடிய இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு முதல்ல ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா, உங்களுக்கு வீடு, மனை, வண்டி, வாகன யோகங்களை இந்த சனியினுடைய வக்கரங்கள் முதல்ல உங்களுக்கு தரப்போகிறது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. விவசாயத்தில் இருக்கிறவங்களுக்கு கால்நடையில் பண்ணை தொழில் செய்கிறாங்க இல்லையா, கோழி பண்ணை, ஆட்டு பண்ணை, மாட்டு பண்ணை, முயல் பண்ணை. அப்போ பண்ணை வியாபாரிகளுக்கு அபரீத வளர்ச்சியை கொடுக்க போகிறது. வீடு கட்டி விற்பனை செய்கிறாங்க இல்லையா, இந்த இடம் வாங்கி மனை வாங்கி அதில் வீடு கட்டி விற்பாங்க. இந்த ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றியை தரப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். தொலைதூர பயணம்,